கடந்த அரசாங்கத்தினால் வடமாகாணத்திற்காக ஒதுக்கப்பட்ட நிதி முறையாக பயன்படுத்தப்படவில்லை என மகளிர் விவகார பிரதி அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் தெரிவித்தார். கிளிநொச்சி மாவட்டத்தில் இன்று இடம்பெற்ற நிகழ்வின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
மகளிர் விவகார அமைச்சு ஏற்பாடு செய்திருந்த மருத்துவ முகாம் மற்றும் சட்ட உதவி நடமாடும் சேவைகள் கிளிநொச்சி மாவட்டத்தில் இன்று முன்னெடுக்கப்பட்டன. மகளிர் விவகார பிரதி அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் தலைமையில் கிளிநொச்சி மத்திய கல்லூரி மண்டபத்தில் இந்த மருத்துவ முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
வடக்கு கிழக்கில் தொண்ணூறாயிரம் விதவைகள் இருக்கின்றார்கள். அவர்களை போல் எங்களுடைய வடமாகாணத்தில் முப்பதினாயிரம் பேர்கள் அதாவது டிசேபிளாக இருக்கின்றார்கள். எல்லா மாகாணங்கள் மாகாணங்களோடு ஒப்பிடும்போது வடமாகாணம் தான் அதாவது பாதிக்கப்பட்ட ஒரு மாகாணமாக இருக்கின்றது. இந்த மாகாணத்துக்காக இவர்கள் நிதியை போன அரசாங்க காலங்களில் நிதியை ஒதுக்கி இருந்தும் அபிவிருத்திக்காக ஒதுக்கி இருந்தும் சரியான முறையில் அந்த நிதி எங்களுடைய மாகாணங்களில் சேரவில்லை. மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய மனைவிக்கு கட்டி கொடுத்தாரோ அல்லது யாருக்கு இந்த மாளிகையை கட்டினாரோ தெரியாது, இன்னும் கட்டி முடியவில்லை. அந்த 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 பிரதேசத்தை நாங்கள் போய் பார்த்திருந்தோம். அந்த பிரதேசத்துக்கு கிட்டத்தட்ட எண்ணூற்றி ஐம்பது மில்லியன் செலவழிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பணத்தை சீமெந்து கூட்டுத்தாவனத்தை இயங்க வைக்கவில்லை, அதாவது கிளிநொச்சி பிரதேசத்தில் உள்ள பரந்தன் ரசாயன கூட்டுத்தாவனத்தை இயங்க வைக்கவில்லை. இன்றைக்கு அதையாவது கட்டி நாங்கள் அதை திறந்திருந்தால் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கலாம்.
கிளிநொச்சி மாவட்டத்தின் நான்கு பிரதேச செயலகங்களை உள்ளடக்கும் வகையில் இந்த மருத்துவ முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது பெண்களுக்கான பல்வேறு மருத்துவ வசதிகள், உளநல ஆலோசனைகளும் வழங்கப்பட்டுள்ளன.